ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் cute kuttachi. So இன்றைக்கான ஒரு கேள்வியோடு நான் வந்து ரெடியாக இருக்கிறேன். ஹாய் மதி.
ஹாய் மதி.
ஹாய்மா.
ஹாய்மா.
ஆ இன்னைக்கான விடுகதை என்னாச்சு, விடுகதை என்ன அப்படின்னு கேட்டீங்க.
விருதுகள் விருதுகள்லாம் வாங்குற அளவுக்கு நாங்கெல்லாம் யாரும் அந்த அளவுக்கு விஐபி இல்லை.
இல்லை இல்லை, கொஞ்சம் வாய் குளறுபடி ஆகிவிட்டது. இன்னைக்கான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து, அம்மா புடவையை மடிக்க முடியாது, அப்பா பணத்தை எண்ண முடியாது.
வானம் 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 வானம், நட்சத்திரம் நட்சத்திரம் நட்சத்திரம்.
ஏம்மா இப்படிலாம் நீங்க கண்டுபிடிக்க கூடாதுன்னு நான் வேற இதுல இருந்து எடுத்தேன்.
அம்மா, கை கொடுங்க. இங்க பாரு மனோ.
ஏய் லூசு, இதெல்லாம் பழங்காலத்து விடுகதை.
சரி இருங்க, ஆஹா இருங்க இருங்க, அதனாலதான் நான் பழங்கால விடுதுக விடுகதைக்கு போனேன். சரி இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ.
அக்கா வீட்டுக்கு தங்கை வரலாம், ஆனா தங்கை வீட்டுக்கு அக்கா வர முடியாது.
அக்கா வீட்டுக்கு
தங்கை வரலாம், தங்கை வீட்டுக்கு அக்கா போக முடியாது.
தங்கை வரலாம், அக்கா போக முடியாதா?
ம் சரி ஓகே, நீங்க முதல் கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க. இப்போ நான் ரெண்டாவதா ஒரு கேள்வி கேட்குறேன் மதி, நீ ரெடியா மதி?
ஹாய்.
இதுல என்னன்னா, கண்ணுக்கு தெரியாதவன் கண்ணை மறைப்பான். இதுதான் வந்து விடுகதை. ஆன்சர் என்ன?
கண்ணுக்கு
கண்ணுக்கு தெரியாதவன் கண்ணை மறைப்பான்.
சூரியன்.
கண்ணுக்கு தெரியாதவன் சூரியன்லாம் கண்ணுக்கு தெரியாது. என்ன என்ன நீங்க இப்படி?
இமையா?
ஆ
இமையா? இமை.
இமை இமை.
இங்க வாங்களேன், உங்க இம்மை இன்னைக்கு பறக்கும் போது வந்துரு சாவச்சுரு.
கண்ணுக்கு.
சரி கண்டுபிடிச்சிட்டா மக்களை, எப்படியோ ஒரு வழியா அது வந்து கண்டுபிடிச்சிட்டாவ. இதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கு.
சரி,
ஆனால் எனக்கு வந்து
நான் கேட்குறேன். அள்ள முடியும் கிள்ள முடியாது, அது என்ன?
அள்ள முடியும் கிள்ள முடியாதா? தண்ணீர். இதெல்லாம் வந்து எனக்கு எப்பவா தெரியும்.
என்னது சொல்லுங்க பாப்போம்.
எப்பா தண்ணி தண்ணி தண்ணி, வாட்டர் வாட்டர் வாட்டர். ஓகே மக்களே, இன்னைக்கான விடுகதை இன்னைக்கான என்ஜாய்மெண்ட் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து எனக்கு வந்து யூடியூப்பில் என்னோட கமெண்ட் ஆனில் இருக்கும். ஸோ உங்களோட விடுகதைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப டிஃபிகல்ட்டான விடுகதையெல்லாம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வந்து குடைய முடியும். ஸோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். பாய் பாய், நாளைக்கு சந்திப்போம்.